இரண்டு கடவுள்கள் இருந்தால் என்ன தப்பு? கல்லூரி மாணவர் ஒருவருடன் பேசிக்கொண்டிருந்தேன். அந்த மாணவர் எழுத்தார்வம் நிரம்பியவர். ஒரு நோட்டு புத்தகம் நிறைய கவிதைகளை எழுதி குவித்திருந்தார். பள்ளி கல்லூரிகளுக்கு இடையிலான கட்டுரை போட்டிகள் பலவற்றில் முதல் பரிசுகள் பெற்றிருந்தார். எல்லாவற்றையும் என்னிடம் காட்டினார். இதழியல் துறையில் சேர்ந்து பணியாற்றுவதுதான் தம் குறிக்கோள் என்றார். பேச்சுவாக்கில் அவர் கேட்டார், பத்திரிகையாளன் ஆவதுதான் என் லட்சியம். ஆகவே எல்லா செய்திகளையும் ஓரளவாவது அறிந்திருக்க வேண்டும் என்கிற ஆர்வம் எனக்கு உண்டு. அந்த வகையில் இஸ்லாம் குறித்தும் நான் கொஞ்சம் படித்துள்ளேன். இஸ்லாத்தில் ஓரிரை கொள்கை பெரிதும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இறைவன் ஒருவனாகத்தான் இருக்க வேண்டுமா? இரண்டு கடவுள்கள் இருந்தால் என்ன தப்பு? அதிரடியாய் வினவினார் நண்பர். நான் அமைதியாய் சொன்னேன், இதழியல் துறையில் உங்களுக்கு இருக்கும் ஆர்வத்தை நான் பாராட்டுகிறேன். இறையருளால் ஒரு பெரிய பத்திரிகை நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை கிடைப்பதாக வைத்துக்கொள்வோம். அந்த பத்திரிகைக்கு சம அதிகாரமும் சம உரிமையும் உள்ள இரண்டு பேர் ஆசிரியர்களாக இருந்தால் நிலைமை என்னாகும்? நண்பர் பதறினார். ஐயையோ, எந்த வேலையும் ஒழுங்காக நடக்காதே. நான் தரும் செய்திகளை ஒருவர் வெளியிடலாம் என்பார், இன்னொருவர் கூடாது என்பார். இவர்களின் தகராறுகளை தீர்ப்பதே பெரும்பாடு ஆகிவிடுமே. சரி, அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நீங்கள் எந்த ஆசிரியரின் கட்டளைக்கு அடிபணிவீர்கள்? சிரமம்தான். இவருடைய பேச்சை கேட்டால் அவருக்கு கோபம் வந்துவிடும். அவருக்கு அடிபணிந்தால் இவருடைய வெறுப்புக்கு ஆளாக நேரும். தொடர்ந்து அதே நிலையில் அந்த நிறுவனம் வெற்றிகரமாக இயங்க முடியுமா? நிச்சயம் முடியாது. அதிகாரப் போட்டியும் குழப்பங்களும் பெருகி நாளடைவில் நிறுவனத்தையே இழுத்து மூட வேண்டிய நிலை தோன்றிவிடும். சாதாரண பத்திரிகை நிறுவனத்திற்கே இந்த கதி என்றால் இந்த மாபெரும் பேரண்டத்திற்கு இரண்டு கடவுள்கள் இருந்தால் நிலைமை என்னாகும்? நண்பர் சடாரென நிமிர்ந்து உட்கார்ந்து என்னை பார்த்தார். பிறகு யோசனையுடன் கேட்டார், என்ன ஆகும்? வானம் பூமியின் ஒழுங்கமைப்பே சிதறி சின்னாபின்னமாகிவிடும். ஒவ்வொரு கடவுளும் தன்னுடைய படைப்புகளை தனியே அழைத்து கொண்டு அணி சேர்க்க தொடங்கிவிடுவார். ஒருவருக்கொருவர் மேலோங்க முயல்வார். மழை பொழியட்டும் என ஒரு கடவுள் கட்டளையிடுவார். இன்னொரு கடவுள் உடனே அதனை தடுத்து நிறுத்துவார். இந்நிலையில் பூமியில் மனிதர்கள் வாழ்வது ஒருபுறம் இருக்கட்டும், புற்பூண்டுகள் கூட முளைக்காது. அதற்கு பிறகு பூமி பூமியாக இருக்குமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆமாம் சார், நீங்கள் சொல்வது சரிதான். இரண்டு கடவுள்கள் இருந்தால் என்ன தப்பு என்று சாதாரணமாக கேட்டுவிட்டேன். அதன் அபாயத்தை நன்கு புரிய வைத்து விட்டீர்கள். மனிதர்களுக்கும் சரி, இந்த பிரபஞ்சத்திற்கும் சரி, ஒரே இறைவன் இருப்பதுதான் பொருத்தமானது. குரானும் அதைத்தான் சொல்கிறது நண்பரே. அப்படியா? அந்த குரான் வசனங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
இரண்டு கடவுளரை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். இறைவன் ஒருவன்தான். திருக்குரான் அத்தியாயம் 16 வசனம் 51. மூன்று கடவுள்கள் என சொல்லாதீர்கள். அப்படி சொல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். இறைவன் ஒரே இறைவன்தான். அத்தியாயம் 4 வசனம் 171. இறைவனைத் தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை. அவ்வாறு இருந்திருந்தால் ஒவ்வொரு கடவுளும் தன் படைப்புகளை அழைத்து கொண்டு தனியே சென்றிருப்பர். மேலும் ஒருவர் மற்றவரை விட மேலோங்க முயன்று கொண்டிருப்பர். இவர்கள் புனைந்துரைக்கும் தன்மைகளை விட்டு இறைவன் மிக தூய்மையாளனாக இருக்கின்றான். திருக்குரான் அத்தியாயம் 23 வசனம் 91. ஆஹா, என்ன அருமையான அறிவுபூர்வமான வசனங்கள்! நிச்சயமாக இறைவன் ஒருவனே என்று உங்களுடன் சேர்ந்து நானும் சாட்சி சொல்கிறேன். உங்களுக்கு உண்மையை புரிய வைக்க இறைவன் எனக்கு ஒரு வாய்ப்பை தந்தான். அதற்கு அந்த ஏக இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.